தாம்பரம் அருகே கண்களை கட்டிக்கொண்டு நூற்று ஐம்பத்தி ஐந்து அடி மலையை ஏறி Blindfold Jumaring புரிந்த இளைஞர். உடற்பயிற்சி ஈடுபட வலியுறுத்தி விழிப்புணர்வு. Nobel Book of World Record சாதனை.
வணக்கம், என்னுடைய பேர் R Thirulokchandran, certified mountaineering instructor and general secretary for Tamil Nadu Mountaineering Association. Today I am very proud to say that my student Mohit did world record. Nobel Book of World ரெக்கார்டில் அவருடைய பேர் இன்னிலேருந்து பதிவாகுது. என்னன்னா, மலைப்பட்டு மலையில் இருக்கிற ஒன் ஃபிஃப்டி ஃபைவ் ஃபீட் உயரம் உள்ள ஒரு பாறையை கீழே இருந்து ஜுமாரிங்கிற ஒரு டெக்னிக் அதை யூஸ் பண்ணி இந்த உலக சாதனை பண்ணியிருக்காரு. அதுவும் வந்து கண்ணை கட்டிட்டு ஏறியிருக்காரு. ஸோ இது வந்து நார்மலாகவே ஏறுறது கஷ்டம். ஆக்சுவலி இந்த one fifty five feet height உள்ள ஒரு பாறையை கண்ணு கட்டாமல் ஏறுறதே சேலஞ்சிங்கு. அதில் வேறு கண்ணை கட்டிட்டு ஏறுறது இது ஒரு எக்ஸ்ட்ராடினரி பெர்ஃபார்மன்ஸ் தான். அந்த ரெக்கார்டை வந்து நம்ம மோஹித் பண்ணியிருக்காரு. ஸோ இது வந்து இதுவரை யாரும் வேர்ல்டு லெவலில் இந்த ரெக்கார்ட் பண்ணல. இது ஒரு நியூ வேர்ல்டு ரெக்கார்டாக நோபல் புக்ஸ் ஆஃப் ரெக்கார்டு வந்து இன்றைக்கி அவர் ரெகனைஸ் பண்ணி அஜிடேட்டர் ராமனா நான் கொடுத்துருக்காங்க. So I should thanks to him. And United Book of ரெக்கார்ட்லேயும் அவர் ப- அவருடைய ரெக்கார்ட் பதிவாயிருக்கு. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நிறைய இந்த காலகட்டத்தில் கொரோனாக்கு அப்புறம் நிறைய பேர் வந்து ஹார்ட் டிசீஸ் வந்து இறந்துடுறாங்க. அதுக்கு முக்கியமான காரணம் உடற்பயிற்சியின்மை. ஸோ அதை தொடர்ந்து வாக்கிங், ஜாக்கிங், யோகா, மூச்சு பயிற்சி, இது மாதிரி விளையாட்டு ஸ்போர்ட்ஸு, அட்வென்ச்சர் ஸ்போர்ட்ஸ் இதெல்லாம் பண்ணும்போது மன தைரியம் கிடைக்கும், உடல் ஆரோக்கியமாக இருக்கும், பிளட் சர்க்குலேஷன் நார்மலாக இருக்கும். You to think you are very strong. அது மாதிரி ஒரு நம்ம ஸ்ட்ராங்காக இருந்தால் எந்த டிசீஸும் நம்மளை அண்டாது. ஸோ இந்த சாதனை இன்னைக்கு பண்ணியிருக்காரு. ஸோ அதுவும் இன்னைக்கு வந்து World Clean Up Day and National Defence Day. So அதை முன்னிட்டு தான் இந்த உலக சாதனை பண்ணியிருக்காரு. மோகித் என்னுடைய வாழ்த்துக்கள். அவருக்கு ட்ரைனிங் ஆரம்பிக்கும் போது ஒரு வாரத்துக்கு முன்னாடி you took sixteen minutes to complete this task, but அஞ்சு ஆறு நாளில் வந்து made new world record six மினிட்ஸில் பண்ணியிருக்காரு. பெரிய சாதனை தான். ஸோ இந்த சாதனை வந்து இன்னிலேருந்து அவரது வந்து டிக்ளேர் ஆயாச்சு. Is the youngest boy who made Jumaring world record. So பதிவாயாச்சு. So ரொம்ப ரொம்ப நன்றி சார், thank you.
Tambaram அடுத்த படப்பை ஆல்வின் பள்ளியில் பதினோராம் வகுப்பு படிக்கும் மாணவர் மோகித் தாம்பரம் அடுத்த மலைப்பட்டு பகுதியில் கண்களை கட்டிக்கொண்டு நூற்று ஐம்பத்தி அடி உயரம் உள்ள மலையில் ஏறி உலக சாதனை புரிந்தார். இதனை நோபல் புக் ஆஃப் ரெக்கார்ட் சாதனை புத்தக நிறுவனத்தினர் அங்கீகாரம் செய்து Blindfold Jumaring செய்யும் மிகவும் இளையவர் என பதிவு செய்து அதற்கான சான்றிதழ் பதக்கத்தை வழங்கியது. இளைஞர்கள் உடற்பயிற்சி செய்திட விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும் என்கின்ற நோக்கத்தில் தமிழ்நாடு மவுண்டரிங் அசோசியேஷன் மூலம் அதன் பயிற்றுனர் திரிகோலச்சந்தர் ஒரு வார பயிற்சியில் இச்சாதனை புரிந்துள்ளார். பெற்றோர், உறவினர்கள், நண்பர்கள் மற்றும் மலையேற்ற ஆர்வலர்கள் பாராட்டினார்கள். vedhaasnewstimes செய்திகளுக்காக செய்தியாளர் பிரபு.
மோஹித்.
காலை வணக்கம். என் பேர் மோஹித். நான் ஆல்வின் இன்டர்நேஷனல் பப்ளிக் ஸ்கூலில் லெவன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். நான் I'm basically body builder, also doing weight lifting, karate and kabaddi. எனக்கு மவுண்டனரிங் எப்படி இன்ட்ரெஸ்ட் வந்துச்சுன்னா, த்ரிலோக் சாரால தான் எனக்கு இன்ட்ரெஸ்ட் இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு. இப்போ மாஸ்டர்கிட்ட நான் கேட்டேன், இந்த மாதிரி மவுண்டனரிங் கோர்ஸ் பண்ண போறேன்னு. அவர் என்னென்ன சொன்னார்னா, mountaineering course consist of around rappelling, jumaring, அப்புறம் வால்ட்ரிங், இதெல்லாம் ராக் கிளைம்பிங்லேருந்து இந்த நாலு இது கன்சிஸ்ட் ஆகுது. இதில் இதை முடிச்சிட்ட பிறகு நம்ம ஆனால் ஒன் மந்த் முடிச்சுட்டு அந்த கோர்ஸ் முடிச்சுட்டு இதுக்கு அடுத்து என்ன பண்ணலாம்னு யோசிச்சதில்ல. ரீசெண்ட் டேஸில் பார்த்தோன்னா ரெண்டு மூணு கிட்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா மாஸ்டர் வேர்ல்டு ரெக்கார்ட் பண்ண வச்சாரு. எனக்கு ரொம்ப இன்ஸ்பிரேஷனாக இருந்துச்சு பண்ண பார்க்கும்போது. சின்ன பசங்க பண்ணுறாங்க, ஏன் நம்ம பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு வீட்டில் பேரண்ட்ஸ் அப்பா அம்மாட்ட ரெண்டு பேர்ட்டையும் நான் கேட்டேன். கேட்டதில் கண்டிப்பாக பண்ணுறா, சப்போர்ட் பண்ணுறோன்னு சொல்லி எனக்கு என்கரேஜ் பண்ணாங்க. மிகப்பெரிய thanks அப்பா அம்மா, ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். எங்கள் அம்மா பேர் ஆர்த்தி, அப்பா பேர் ஸ்ரீனிவாசன், ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். மற்றும்
ஓகே, இன்னைக்கு இந்த மலை ஏறினது உங்களுக்கு எப்படி இருந்தது?
ரொம்ப ப்ரௌட் மூமெண்ட்டாக இருந்துச்சு எனக்கு. இந்த இந்த மாதிரி எனக்கு லைஃப்பில் புது எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. இந்த மாதிரி எனக்கு யாரும் நான் நடந்ததில்லை. ஃபஸ்ட் டைம் நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறேன் இது. ஆச்சு. இன்னைக்கு வெதர் பார்த்தீங்கன்னா ரொம்ப பேட் கண்டிஷனாக இருந்துச்சு. மார்னிங் சிக்ஸ் ஓ கிளாக்லேருந்து எயிட் ஓ கிளாக் வரைக்கும் செம்ம ரெயின் இன்னைக்கு. அதில் இந்த ராக்லாம் ஏற முடியுமான்னு சொல்லிட்டு எனக்கு டவுட்டாகவே இருந்துச்சு. ஏன்னா ஒரு ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்கும் போது கூட எனக்கு ரொம்ப ஸ்லிப்பரியாக தான் இருந்துச்சு. அந்த ஒரு தேர்ட்டி மீட்டர் ஏற வரைக்கும் ரொம்ப சேலஞ்சிங்காக இருந்துச்சு எனக்கு. அப்புறம் போக போக எனக்கு இங்கே எல்லாரும் எனக்கு மோட்டிவேட் பண்ணும்போது எனக்கு உள்ள எனக்கு ஒரு ஃபயர் ஆகிட்டு எனக்கு ஏறணும்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் வந்து, அப்புறம் எல்லாரும் வந்துட்டாங்க, உங்களுக்கு எதிரில் நம்ம கிவ் அப் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் இந்த ரெக்கார்டை பண்ணியிருக்கேன். சிக்ஸ் மினிட்ஸில் ஸ்டார்டிங் நான் பண்ணும்போது சிக்ஸ்டீன் மினிட்ஸில் பண்ணேன். இப்போ பார்த்தோன்னா சிக்ஸ் மினிட்ஸில் பண்ணியிருக்கேன். ரொம்ப ஹாப்பியாக இருக்குது இது.
உங்களுடைய அடுத்த அடுத்த டார்கெட் என்ன சார்?
என்ன அடுத்த டார்கெட் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நான் அந்த லெவன்த் டுவெல்த் முடிச்சுட்டு கண்டிப்பாக நான் மவுண்ட் எவரெஸ்ட் பார்த்தோன்னா காலேஜ் ஃபஸ்ட் இயரில் பார்த்தோன்னா மவுண்ட் எவரெஸ்ட் நான் அட்டம் பண்ணுவேன். நான் கண்டிப்பாக பண்ணிடுவேன். ஒலிம்பிக்கில் பார்த்தீங்கன்னா எனக்கு ஸ்போர்ட்ஸ் கிளைம்பிங் பண்ணணுன்னு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் எனக்கு. அது கண்டிப்பாக நான் தமிழ்நாடு ரெப்ரசன்ட் பண்ணி கண்டிப்பாக நான் ஸ்போர்ட்ஸ் கிளைம்பிங் பண்ணுவேன். டெப்டி சிஎம்மான உதயநிதி ஸ்டாலின் எனக்கு ரீசெண்ட் டேஸில் பார்த்தோன்னா ரொம்ப சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கான்னு நான் கேள்விப்பட்டுட்டு இருந்தேன். இப்போ உதயநிதி ஸ்டாலின் சார் எனக்கு சப்போர்ட் பண்ணாங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும்.
உங்க பேருமா?
என் பேர் மோஹித்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம vedhaasnewstimes சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும்.